ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடைசி நாளிலே, முப்பத்தி ஒன்றாம் நாளிலே வந்திருக்கும் நாம் இந்த நாள், இந்த வருடம் முழுவதும் நாம் எப்படி வாழ்ந்தோம், எப்படி ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்தோமா, வேதத்தின்படி வாழ்ந்தோமா என்று நம்மை நாமே சோதித்து பார்க்கிற நேரத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தால், வேதத்திற்கு புறமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தால், நாம் தெரிந்திருக்க வேண்டிய வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்கிறது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நாம் கிறிஸ்துவுக்குள் வாழும் பொழுது புது சிருஷ்டியாக இருக்கிறோம். நம்முடைய பழைய வாழ்க்கையுடைய பழைய காரியங்கள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாகும். புதிய வருடத்திலே நாம் நுழையும் பொழுது இந்த புது சிருஷ்டியின் அனுபவத்தோடு நினைவு நுழைவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.